ஸோ நானும் எங்கள் அம்மாவும் வந்து இப்படி உட்காந்து பேசுகிறதுக்கான டைம் வந்து இந்த ட்ரிப்பில் அமையவே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணது.
ம்.
ஏன்னா சுற்றி சுற்றி கல்யாண வேலைகள், கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை மறுவீடு, அது இதுன்னு ரொம்ப என்கேஜிங்கான ஒரு ஒரு ஸ்டேவாக இருந்தது இந்த வாட்டி எனக்கு. இப்போ எங்கெங்கெல்லாம் முடிஞ்சதோ அப்பப்போ ஒரு சின்ன ஷார்ட் ட்ரிப் போனோம். மற்றபடி பெருசாக நிறைய கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன், இந்த வாட்டி கூட்டிகிட்டு போக முடியல. ஹோப்ஃபுல்லி அடுத்த வெக்கேஷனில் வந்து நிறைய சுற்றி பார்ப்போம்.
ம். அடுத்த வெக்கேஷனில் உனக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் சுற்றி பார்ப்போம்.
எனக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ஏர்போர்ட்டில் இருக்கணும்.
ம்.
It's twelve forty seven night, நாலு மணிக்கு ஃப்ளைட்டு காலையில்.
ம். ம். ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும் அப்படின்னாங்க.
ம்.
அதனால் சரி நானும் வந்து அதை டாக்குமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ எப்படி இருந்தது இந்த இந்த ஒரு இருபது நாளா, ஒரு இருபத்தஞ்சு நாள்?
இருபது நாள் போனதே தெரியல. மட மட மடன்னு கல்யாண வேலை, அங்கே சிவகாசி போனோம், பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணோம், திரும்பி வந்தோம்.
ஆ ம்
பொண்ணு பார்த்துட்டு போனது நிச்சயம், அடுத்தது கல்யாணம், இதெல்லாம் நினச்சி கொஞ்சம் பயமாகவே இருக்கும்.
ம் எதுக்கு?
சரியா நைட்டில் தூக்கமே வராது ஒவ்வொரு நாளைக்கு.
ஏன்
எப்படி பண்ண போகிறோம், அப்பா இல்லையே, எல்லாரும் எல்லாரையும் பார்த்து தான் நம்ம இது பண்ணணும்.
ஒன்று சொல்லிட்டா? உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஒரு டைம் அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் முடியாமல் இருக்கும்போது,
ம். ம். ம்.
அப்போ மோனி ஸ்கூலில் இருந்தா, நான் காலேஜ்லேருந்து எமர்ஜென்சின்னு ஃபோன் பண்ணி வர வச்சேன்.
ஆமாம். ஆ.
நீ நான் சித்தப்பா இருந்தோம்.
ஆமாம்.
ஸோ அப்போ வந்து கை பிடிச்சிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ம். என்ன?
என்ன ஆனாலும் அம்மாவை விட்டுறாத, தங்கச்சியை வந்து என்ன ஆனாலும் விட்டுறக்கூடாது. ஏன்னா அவர் அப்போ பயந்துட்டாரு, நமக்கு ஏதாவது ஆமாம் ஏதாவது ஆயிருமோன்னு பயந்தவர் அந்த டைம்ல.
ஆமாம், ரொம்ப கொஞ்சம் முடியாமல் ஆயிடுச்சுன்னா புள்ள.
பட் நல்லபடியாக அப்போ ரெக்கவர் ஆயிட்டாரு.
ம்.
ஸோ அந்த டைம்ல வந்து அவர் கண்ணில் வெறும் பயம் மட்டும்தான் இருந்தது. எப்படி வந்து இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க நம்ம இல்லைனா அப்படின்ற ஒரு பயம்.
ம்.
ஏன்னா நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், என்ன பண்ண போறேன்னு அவருக்கு தெரியாது.
ஆமாம், கரெக்டு தான்.
ஸோ அந்த டைம்ல வந்து ஏன்னா அவ காலேஜ் சேரல, நாலு வருஷம் படிக்கணும், கல்யாணம்லாம் இருக்குன்னு என்ன பண்ண போறோமோன்ற பயத்துல சொன்னார்.
ஆமாம்.
ஸோ அப்போ ஆரம்பிச்சது எனக்கு பயம். உனக்கு இந்த கல்யாண பேச்ச ஆரம்பிச்சது இல்ல, எனக்கு அப்போ ஆரம்பிச்சது சொல்லிட்டாருன்ட்டு.
ம். ஆமாம், உனக்கு அப்போவே பயமாயிடுச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாரு அப்பா.
அப்புறம் ஒரு ஒரு வாட்டியும், அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, சின்ன வயசுல இருந்து எல்கேஜில இருந்து காலேஜ் முடிகிற வரையும் நான் வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது, ஹாஸ்டல் ஸ்டே கிடையாது.
ம். ம். ஆமாம், கூடயே இருந்த.
இருபத்தி ரெண்டு வருஷம் இவங்க, இருபத்தோரு வருஷம் இவங்க கூடவே பக்கத்துலேயே இருந்து வளர்ந்தேன், ஹாஸ்டலும் போனதில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ
ஒரு வாட்டி மேட்டுப்பாளையத்தில் விட்டுக்கு ஓடி வந்துட்டேன்.
ஓடி வந்துட்டேன். என்னால் வீட்டு விட்டு இருக்க முடியாது.
அம்மாவும் அப்பாவையும் விட்டுட்டு இருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில வந்துட்டேன்.
அண்ட் அப்பா அப்படி நான் காலேஜ் முடிச்சு ஃபைனல் இயர் முடிக்கும் போது அப்பா தவறிட்டார். அப்போ வந்து எனக்கு ரெண்டு ஆஃபர் இருந்தது. ஒன்று வந்து துபாய் போகலாம், இன்னொன்று வந்து கோயம்புத்தூரில் சிடிஎஸ்ல ஆஃபர் கிடச்சிது. ரெண்டு ஆப்ஷன். ஒன்று அம்மா கூடயும் தங்கச்சி கூடயும் இருந்துட்டு, பட் சேலரி கம்மி, இங்கே இருந்தால் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்க முடியும். பட் தங்கச்சி இன்ஜினியரிங் சேர்த்தணும், படிக்க வைக்கணும். ஸோ அதனால் வந்து ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னா துபாய் போகணும். துபாய் போனால் இன்னும் என்ன ரொம்ப கஷ்டம். Because அப்போது வந்து எதுவுமே தெரியாது. ஸோ அப்போ வந்து ஆனால் வந்து ஃபஸ்ட்டு டைம் துபாயில் ஜாயின் பண்ணும்போது எங்கள் எல்லாருக்கும் பன்னெண்டு மணி நேரம் வேலை.
ஆமா, எதுவுமே தெரியாம தான் நீ அங்கே போன துபாய்க்கு. ம் ஆமா.
காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு சைட்டுக்கு போகிறதுக்கு ஆறு மணி, ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது மணி எட்டு எட்டரை ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் வந்து என்னால் முடியல, நிறைய வாட்டி அழுதுருக்கேன், வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லுவேன். ஆனாலும் திரும்பி வரமாட்டேன். ஏன்னா
குடும்பத்தை நினச்சி, தங்கச்சி நினச்சி,
தங்கச்சி குடும்பத்தை எல்லாத்தையும் தாண்டி அவர் சொன்ன ஒரு வார்த்தை
அப்பாவோட வார்த்தையை மனசுல வச்சுட்டு.
அதுதான் வந்து இந்த ஏழரை வருஷம்
ஆ,
என்னை புஷ் பண்ணி ஒரு ஒரு விஷயம் அவள் காலேஜ் முடிக்கிற வரையும், அதாவது ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு செக் பாக்ஸ் இருக்கும் லைஃப்பில், இது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இருந்தது ஒன்றே ஒன்று தான், அவளை இன்ஜினியரிங் முடிக்க வைக்கணும்.
முடிக்க வைக்கணும்.
ஏன்னா அப்பா இருந்து என்னை இன்ஜினியரிங் முடிக்க வச்சிட்டாரு, அவளுக்கு அந்த தாட் வந்துடக்கூடாது.
ஆமா.
ஸோ அவளை இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும். அப்போ வந்து ஒரு லட்சம் காலேஜ் ஃபீஸுன்றது பெருசு, கட்ட முடியாது.
ம், கரெக்டு தான்.
தாத்தா ஹெல்ப் பண்ணார் ரொம்ப எங்கள் ஃபேமிலியில். பட் என்னை படிக்க வச்சதாக இருக்கட்டும் சரி, அதே மாதிரி தங்கச்சிக்கு ஃபஸ்ட் இயர் ஃபீஸ் கட்டினதாக இருக்கட்டும் சரி, எல்லாமே அவர் தான் பண்ணார்.
ஃபர்ஸ்ட் இயர் எல்லாம் அவர் தான் எல்லாமே பண்ணாரு.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து இனிமேல் நம்ம தான் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு, அதுவும் வந்து ஹேண்ட் ஓவர் வேறு கொடுத்துட்டு போயிட்டார் எங்கள் அப்பா கிளம்பும் போது. ஸோ அப்போ ஆரம்பித்தது அந்த நாலு வருஷம் அவளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டி முடிக்கிறதா இருந்தாலும் சரி, அவள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளியே வந்து அந்த ஒரு ஒரு மூமெண்ட்லேயும் வந்துட்டு
இன்னைக்கு வரைக்கும். ம்
ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் ஹாப்பியாக இருக்கார் மேலே அப்படின்றது வந்து ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரியும்.
கண்டிப்பா அவ- அவங்க அவரோட அனுகிரகம் இல்லாம இவ்- இந்த அளவுக்கு வர முடியாது நம்மளால.
ஆமாம், காலேஜ் ஃபீஸ் முடிச்சதுக்கப்புறம் சரி, அதே மாதிரி கல்யாணம்னு ஒரு பேச்சு எடுக்கும் போதுலேருந்தே வந்து அவளுக்கான எல்லா ப்ராசஸும் வந்து முன்னாடி இருந்து செட் பண்ணி வச்சு இது இதெல்லாம் பண்ணணும், இப்படி எப்படிலாம் அவர் ஆசைப்பட்டிருக்காரு.
ம் முடிச்சதுக்கு அப்புறம் ம் மட மட மடன்னு எல்லாமே நடந்துச்சு. ம் கண்டிப்பா.
ஸோ அப்பா ஆரம்பிச்ச பயம் இந்த வாட்டி தான் இந்தி இந்தியாவிலேருந்து ரிட்டர்ன் போகும்போது மனசு நிறைஞ்சு போகிறேன்.
ரிலாக்ஸா போதியா நிறைஞ்சு சந்தோஷமா தங்கச்சியோட கல்யாணத்தை முடிச்சு ஒரு ஒரு கடமை நமக்கு முடிஞ்சது.
ஆமாம், பின்ன கடமைன்னு இல்லைம்மா,
இல்ல முடிச்சு தங்கச்சி ஒரு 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 வீட்டுல ஒப்படைச்சிட்டோம், ஒருத்தர் கையில கொடுத்துட்டோம், அவ நல்லா இருப்பா அப்படின்னு.
நல்லவர் கையில கொடுத்துருக்கோன்ற ஒரு
நல்லா ஒரு கையில கொடுத்துருக்குறோம், அவ நல்லா இருப்பா, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற அந்த சந்தோஷம் உனக்கு இருக்கு.
அது வந்து ரொம்பவே இருக்கு.
ம்
அதான் சொல்றேன், ஒரு ஒரு வாட்டியும் ஆஹ் இன்னும் நமக்கு நிறைய இருக்கு நிறைய இருக்குன்ற ஒரு தாட்லேயே இருக்கும்.
ம் ஆமா.
பட் ஒன்ஸ் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம்
இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்குது.
நிம்மதியா இருக்கு. சொல்ல போனா ரொம்ப நிம்மதியா.
ஆமா ஆமா. ஏன்னா என்ன இருந்தாலும் அங்கே நினைப்பேன், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண, தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அப்பா சொன்னார் நம்ம நல்லபடியாக ஒரு ந- ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுக்கணும், நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு அந்த எண்ணம் உனக்கு எப்போவுமே. அந்த எண்ணம் இல்லைன்னா இந்த அளவுக்கு பண்ண முடியாது நம்மளால.
அந்த எண்ணம் இருந்து அதுதான் வந்து சொன்ன மாதிரி டிரைவிங் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம், அதான்.
ஒருத்தர் வந்து எத்தனையோ வாட்டி தோணும் இந்தியா போயிடலாம் பார்த்துக்கலாம், இந்தியா போயிடலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம்.
ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் பேக் எண்டில் இல்லை அவளுக்கு கொஞ்சம் சேர்த்தணும், நீ இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது, இத்தனை வருஷம் இருந்தால் தான் இத்தனை வருஷம் இருந்தால் தான் எனக்குள்ளே நானே சொல்லி சொல்லி கடைசியில் பார்த்தா ஏழரை வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த ஏழரை வருஷத்தில் உங்களெல்லாம் வந்து ஒரு பத்து வாட்டி தான் பார்த்துருப்பேன்.
தெரியல, மனம் மனன்னு ஓடிடுச்சு.
அதாவது இருபத்தி ரெண்டு வருஷம் ஒன்றா இருந்திருக்கேன்.
ஆமாம். ஒரு
ஆனால் இந்த ஏழரை வருஷத்தில் மொத்தமாக சேர்த்தி பார்த்தாலே ஒரு ஒரு ஆறு மாதம் தான் ஒன்றா இருந்திருப்போம் கரெக்டாக ஏழரை வருஷத்துல.
ஆமாம், வரும்போது
ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ வரேன், பத்து நாள் இருக்கா பதினஞ்சு நாள் இருக்கேன். ஸோ எல்லாத்தோட பலனும் வந்து அவ கல்யாண மேடையில் வந்து அந்த தாலி கட்டும் போது
ம் அந்த சந்தோஷம், ஆனந்தம்.
ஒரு பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாமே பயங்கர பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு. மேலேருந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாரு. அது வந்து பயங்கர ரிலாக்ஸாக இருந்தது எனக்கு, அவர் ஹாப்பி அப்படின்னும் போது.
கண்டிப்பா பண்ணி
ஸோ அதனால் உனக்கு எப்படி பயம் இருந்ததோ எனக்கு வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த பயம் இப்போ தான் மன நிறைவாக சந்தோஷமாக ஆமாம் போகிறேன்.
நிறைவா இருக்கு. கரெக்ட் தான்.
அண்ட் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து நம்ம சுற்றி இருக்க எல்லாருமே பண்ணாங்க.
சொந்த சொந்தம் பந்தங்கள் எல்லாம் எல்லாருமே சேர்ந்து.
வாய்ப்பே இல்லை. முன்னாடி நின்று சொல்லப்போனால் எங்கள் அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து அவரோட கல்யாணத்துக்கு இவ்வளோ அலைஞ்சிருப்பாரான்னு தெரியல.
இல்லை.
அண்ட் எங்கள் அக்கா வேறு ப்ரெக்னென்ட், ஒன்றும் விடாமல் என்கேஜ்மெண்ட்லேருந்து கல்யாண வேலை முடிஞ்சு லாஸ்ட்டு கிளம்புற அன்னைக்கு வரையும் வந்து ஒன்று ஒன்றும் அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணாங்க.
ஆமா. பார்த்து
அண்ட் எங்கள் அக்காங்க எல்லாருமே சரி, அக்காவோட பாவாங்க எல்லாருமே வந்து தன்னோட சொந்த தங்கச்சி கல்யாணத்தை எப்படி எடுத்து நடத்தணுமோ அந்த அளவுக்கு நடத்தி அவ்வளோ எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்கன்னு சொல்லவே முடியாது.
அந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாருமே பண்ணாங்க. மாப்பிள்ளைங்களும் எல்லாருமே எல்லாம் மா- எல்லாருமே இருந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டு சந்தோஷமா ஊருக்கு கிளம்புனாங்க. அது நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. இன்னும் ஒரே குறை அப்பா இல்லையேன்ற அந்த ஒரு குறைய தவிர வேற எதுவும் இல்லை. சந்தோஷமா நல்லபடியாக சிறப்பாக கல்யாணத்தை முடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
அவர் எங்கேயும் போக மாட்டார், எங்கே இருந்தாலும் பார்த்து பயங்கர ஹாப்பியாக, எல்லாத்த விட வந்து அவருக்கு தான் பெரிய ஹாப்பியாக இருக்கும். கூடிய சீக்கிரம் வந்துடுவார்.
அவருக்கும் சரி, எங்கள் அம்மாவுக்கும் சரி.
ஆமாம், எங்கள் அம்மா
குழந்தையிலேருந்து வளர்த்துச்சு, ஓடி ஓடி உங்களை வளர்த்துச்சு. எங்கள் அம்மாவாச்சும் இருந்திருந்தா அதெல்லாம் பார்த்துருந்து எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கேன். பேர இப்படி அப்பா எல்லாமே பிள்ளை தங்கச்சிக்கு இப்படி சிறப்பாக கல்யாணம் பண்ணி- எல்லாருமே பாராட்டிட்டாங்க உன்னை. ஒருத்தரிடம் பாராட்டிட்டாங்க. ம். இல்லை இல்லை, அந்த மா அந்த மாதிரி தேவான்னு சொன்னான்.
பாராட்டுறதுன்றது வந்து வேற.
எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பையன் அமையாதத்த நல்ல விதமா கார்த்தி.
அம்மா நான் ஒன்றும் எப்படி சொல்றது, இல்லை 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 அப்படி கிடையாது.
இல்லடா, நடத்தணும் இல்லடா, கரெக்ட்.
நான் சொல்லிட்டா நான் ஒன்றும் யாருக்கும் தெரியாதவங்களுக்கெல்லாம் என் தங்கச்சி அது
உன் தங்கச்சி தான்டா. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறது இல்ல.
இப்ப அப்பா இல்லைங்கும் போது நீ அந்த அப்பாவோட பொறுப்பை நீ ஏத்துக்கிட்ட. அப்பா இருந்து எப்படி பண்ணுவாரோ அது ஃபுல்லா நீ பண்ணிட்டில்ல. எல்லா அண்ணனுங்களும் அந்த மாதிரி வரமாட்டாங்களா?
இது பொறுப்பு இல்லம்மா, என் கூட பிறந்து நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து என் கூட வளர்ந்தவன். இது ஒரு கடமையோ பொறுப்போ இல்லைம்மா.
ரைட்டு தான்.
எனக்கு என்னன்னா அவர் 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 சொல்லிட்டு போனதை நம்ம வந்து பண்ணியிருக்கோன்ற ஒரு சந்தோஷம் தான் தவிர, ஐயோ பெரிய பொறுப்பை முடிச்சிட்டோம் இதுக்கப்புறம் எதுவும் இல்லை அப்படி இல்லைல்ல.
கடமையே பொறுப்புன்னு இல்லை, சந்தோஷம். அது அது செய்யணும் இல்லடா. கண்டிப்பா
இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு. என் தங்கச்சி.
அது இருக்குது. ஆமா,
ஆமா. ஸோ இந்த வாட்டி எனக்கு வந்து ரொம்ப நிறைவா இருக்கு, சந்தோஷமா இருக்கேன்.
நிறைவு, மன நிறைவோட ஊருக்கு கிளம்புறேன்.
ஆமா, இதுக்கப்புறம் அங்க போய் ரொம்ப நிம்மதியா வேலை பார்ப்பேன், ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும், எல்லாமே இனி ரொம்ப நல்லா போகும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான்.
ம், கண்டிப்பா.
ஸோ நிறைய வாட்டி சொல்லுவாங்கல்ல, மிட் நைட்ல வந்து மனசுல இருந்து நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்ட்டு. அதுவும் இரவு நேரத்துல நிறைய தாட்ஸ் ஓடும்னு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நாள் பேசுறதுக்கான சூழ்நிலை அமையல. ஸோ இன்னைக்கு வந்து மனசு விட்டு நிறைய விஷயங்கள் சொன்ன மாதிரி இருந்தது. என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க?
அப்படியே நல்லபடியா ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டோம். அதுவே பெரிய சந்தோஷம் நமக்கு.
ஆமா, அவரோட ஆசீர்வாதத்துல அவ ரொம்ப சூப்பரா வாழ போறா. சரியா?
கண்டிப்பா. அவர் எங்க போகணும், நம்ம கிட்ட தான் இருப்பாரு.
அது உனக்கு தெரிஞ்சா சரி.
எனக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு உனக்கு மனதைரியத்தை கொடுத்து நீ அங்க இருக்கிறன்னா அது அவரோட இதுதான். தங்கச்சி கரையேத்தணுன்ற அந்த எண்ணம் உன் மனசுல இருந்தனால தான் இருந்துக்கிற. நிறைய பேர் முடியாதுன்னு ஓடி வந்துடுறாங்க தெரியுமா? ஐயோ நம்ம ஊர்லயே போய் இருக்கிறத வச்சுட்டு காலத்தை ஓட்டிக்கலான்னு இருப்பாங்க.
நீ சந்தோஷமா இருக்கியா?
நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். ஒரு பிள்ளை க கரை சேர்த்தியாச்சு, சந்தோஷம் தான். அடுத்தது உன்னோட லைஃப் சரி பண்ணணும். அதுவும் முடிச்சுட்டா ஒரு பேரன் பேத்திங்களை பார்த்துட்டா எனக்கு அதுக்கு விட வேற என்ன வேணும்? ஆளுக்கு ஒன்று பெற்று கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பேன். வேற என்ன பண்ணுவேன்? ஏதோ நான் வந்து வாழ் வாழ்ந்த இதுக்கு அது ஒரு இது எனக்கு. பிள்ளைங்களுக்கு அரை கல்யாணம் பண்ணியாச்சு, ஒரு பேரன் பேத்தி பார்த்துட்டா
எல்லாமே ஆசைப்பட்டபடி சூப்பரா நடக்கும். அதான் சொல்றேன், எல்லாமே ஆசைப்பட்டபடி ரொம்ப சூப்பரா நடக்கும். சரியா?
சந்தோஷம்.
சந்தோஷமா போயிட்டு விட்டா இந்த வாட்டி.
சந்தோஷம், போயிட்டு வா.
ஸோ இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல நான் கிளம்பணும். பாய் சொல்லு.
பாய் எல்லாருக்கும் பாய்.
இங்க யார் இருக்கா?
பார்க்குறவங்களுக்கும் பாய்.
See you.